இந்திய அரசியல் அமைப்பு சாசனம் என்றுதான் சொல்ல வேண்டும் ஆம் அதை இயற்றியவர்களுள் முதல் மற்றும் முக்கிய பங்கு வகிப்பவர் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் ஒரே ஒரு புத்தகை தானே எழுதினார் நாங்களும் தான் எழுதுறோம் ஒவ்வொரு செமஸ்டருக்கும் பனிரெண்டு அசைன்மெண்ட்கள் மூன்று ரெக்கார்ட் நோட்டுகள் இரண்டு இடைநிலை தேர்வுகள் ஒரு தகுதி தேர்வு என்று நாங்களும் தான் எழுதி கொண்டே இருக்கிறோம் அது என்ன பிரகாதம் என்று கேட்டீர்களானால் நாம் எழுதுவதும் அவர் எழுதியதும் ஒன்றா ஏனென்றால் அவர் உலகத்தில் உள்ள பல்வேறு நாடுகளின் அரசியல் அமைப்பு சாசனங்களை படித்துவிட்டு அதிலுள்ள சிறிய சிறிய

என்று கேட்காமல் நீ என்ன செய்தாய் எதற்கு என்பதை நம்மை நாமே கேட்டுக்கொண்டு அதன் மூலம் நம் நாட்டை வலிமை கிடைத்த பாரதமாக உருவாக்குவோம் மகிழ்ச்சி ஜெய்ஹிந்த்